கோயில் தரிசனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் காண இருப்பது ஜெகநாத பெருமாள் திருக்கோவில் ஆகும். கும்பகோணத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், பட்டீஸ்வரத்திலிருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் நாதன் கோவில் என்ற அழகிய கிராமத்தில் ஜெகநாத பெருமாள் செண்பகவல்லி தாயாருடன் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இத்திருக்கோவிலில் நந்தி பகவான் இறைவனுக்கு இடதுபுறமும் பிரம்மதேவர் இறைவனுக்கு வலதுபுறமும் கருவறையில் உள்ளனர். இத்திருக்கோயிலானது காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் நடந்திருக்கும். தினமும் காலையில் முதலில் இறைவனுக்கு பூஜை முடித்து அமுது படைக்கப்பட்டவுடன் கோபூஜை நடைபெறும். கோபூஜை நடைபெற்ற உடனே பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இத்திருக்கோயிலில் ரேவதி நட்சத்திரத்தன்று சகஸ்ரநாமம் பூஜை செய்யப்படும். இத்திருக்கோயிலானது ரேவதி நட்சத்திரத்தன்று முழுவதும் திறந்திருக்கும். அனைவரும் சென்று தரிசிப்போம், இறையருள் பெறுவோம்.